யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
89,000 ரூபாய் பணத்தை தருவதற்கு மறுக்கும் பணிப்பாளர் Ketheeswaran, வைத்தியர் அர்ச்சுனா குற்றச்சாட்டு. அடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கதான் உறுதியாக நம்பும் ஐக்கிய தேசிய கட்சி. நாங்கள் பாயும் தவளைகளோ தாவும் குரங்குகளோ அல்ல, மனோ எம்பி தெரிவிப்பு. ஜனாதிபதி ஒதுக்கிய நிதி மக்கள் சேவைக்கே தவிர எம்பிக்களின் சொந்த பாவனைக்கு அல்ல, HMM Haris தெரிவிப்பு. முஸ்லிம்களுக்கு எதிரான சில வார்த்தைகள் நீக்கப்பட வேண்டும், முஷாரப் எம்பி கோரிக்கை. ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று உறுதி. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் சம்பள பணத்தின் மிகுதியை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் தர மறுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட காணொலியொன்றின் மூலம் அர்ச்சுனா ராமநாதன் குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தன்னுடைய மேலதிக கொடுப்பனவானது இன்று வரை வழங்கப்படவில்லை எனவும் அதற்கான தரவுகளை யாழ் மாவட்ட வைத்திய பணிப்பாளர் Ketheeswaran பெற்றுக்கொள்ள மறுப்பதாகவும் அர்ச்சுனா கூறியுள்ளார். அத்தோடு தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கும் பிரதேசங்களில் ஒருபோதும் சேவையை தொடர மாட்டேன் எனவும் கூறியுள்ளார். மேலும் அரசினால் வழங்கப்பட்டுள்ள விடுதியை 3 மாத காலம் தனது பாவனைக்காக வைத்திருப்பதாகவும் அதனை உடைக்கவோ வேறு நடவடிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தனியொரு ஆசனத்துடன் நாடாளுமன்றம் சென்று பிரதமராகி ஜனாதிபதியாகியுள்ளார். இதுதான் நாங்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார நெருக்கடி நிலை பெண்களுக்கே அதிகம் உணர முடிந்தது. அவர்கள்தான் வீட்டின் பொருளாதாரத்தை நிர்வகித்து வருபவர்கள். பெண்கள் பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போதுதான் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தனியொரு ஆசனத்துடன் பிரதமராகி ஜனாதிபதியாகியுள்ளார். இதுதான் நாங்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல். ரணில் விக்ரமசிங்க இருக்கும் வரை எங்களுக்கு ஜனாதிபதி ஒருவரை நியமித்துக் கொள்ள முடியாது என தெரிவித்து எமது கட்சியிலிருந்து சிலர் வேறு கட்சி அமைத்துக் கொண்டு சென்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மரணித்த பின்னர் ஜனாதிபதி ஒருவரை நியமித்துக் கொள்ள எங்களுக்கு முடியாமல் போனது. எங்களுக்குள் ஐக்கியம் இல்லாமையே அதற்கு காரணமாகும். எமது கட்சிக்குள் இருந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக செயற்பட ஆரம்பித்தனர். கட்சியிலிருந்து விரட்ட முயற்சித்தார்கள். ஆனால் கட்சியில் இருந்த ஐக்கியம் இல்லாமை நீங்கியதுடன் ஐக்கியம் ஏற்பட்டது. அதனால்தான் எங்களுக்கு இருந்த ஒரு ஆசனத்துடன் 134 வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி பதவிக்கு நியமிக்கப்பட்டோம். அந்த நேரத்தில் நாடு மிகவும் குழப்பமான நிலையிலேயே இருந்தது. அவ்வாறு இருந்த நாட்டை ஒரு ஆசனத்துடன் இருந்த ரணில் விக்ரமசிங்க தற்போது மாற்றியமைத்துள்ளார்.
அதன் பிரகாரம் எதிர்வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க மக்கள் ஆணையுடன் நியமிக்கப்படுவார் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியுமான தலைவரையே தற்போதைய மக்கள் எதிர்பார்க்கின்றனர். வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டை மீண்டும் பரீட்சித்து பார்க்க யாருக்கும் கொடுக்க முடியாது. கத்துக்குட்டி அரசியல் கட்சிகளுக்கு எதிர்காலத்தில் ஒரு தினத்தில் நாட்டை ஆட்சி செய்ய சந்தர்ப்பம் வழங்க முடியும். ஆனால் தற்போது அதனை செய்ய முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம் எனவும் நாங்கள் பாயும் தவளைகளோ அல்லது தாவும் குரங்குகளோ அல்லர் என்று கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் பற்றி கலந்துரையாடப்படவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை கிராமங்களாக அறிவிக்கும் உத்தேச திட்டம் பற்றியே கலந்துரையாடப்பட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஆதரவு என கேள்வி எழுப்பப்பட்ட போது, நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றோம், நாங்கள் பாயும் தவளைகளோ அல்லது தாவும் குரங்குகளோ அல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஒதுக்கிய நிதி மக்கள் சேவைக்கே தவிர எம்பிக்களின் சொந்த பாவனைக்கானது அல்ல என முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி HMM Haris தெரிவித்துள்ளார். கல்முனையில் இடம்பெற்ற பாடசாலை நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நான். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அவசியத்தையும் வடகிழக்கு மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி விடயங்களையும் ஜனாதிபதிக்கு விளக்கினேன். அவற்றை பற்றி உணர்ந்து கொண்ட ஜனாதிபதி மக்களுக்கு சேவை செய்ய எனக்கு நிதியினை வழங்கியிருக்கின்றார். அதைக் கொண்டு பாடசாலைகள், பள்ளிவாசல்கள், பொது நிறுவனங்கள், பிரதேச உட்கட்டமைப்பை மேம்படுத்தி வருகின்றேன். இந்த நிதி எனது சொந்த தேவைக்காக தரப்பட்டதல்ல, எமது பிரதேச அபிவிருத்தி பணிகளுக்காக தரப்பட்டவை. இதனை கண்டு பல அரசியல்வாதிகள் பொறாமை கொள்கின்றனர். அத்துடன் எனக்கும் ஜனாதிபதிக்கும் உள்ள தொடர்பு என்ன என்று அரசியல்வாதிகள் சிலர் கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மதத்தின் பெயரிலான பயங்கரவாதம் பற்றி பேசும்போது நாடாளுமன்றத்தில் முஸ்லிம், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுவதை முதலில் நீக்க வேண்டுமென அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் SMM Musharraf கோரிக்கை விடுத்துள்ளார். வார இறுதியில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் நாடாளுமன்றத்தில் இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்பட்டதை தான் அவதானித்ததாக கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை முன்னிலைப்படுத்தி முஸ்லிம் பயங்கரவாதம் பற்றி பேசும் எவரும் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடப்படுவதை சிங்கள பயங்கரவாதம் என ஏன் கூறுவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். மதத்தின் பெயரால் பயங்கரவாதம் பற்றி பேசப்படும் பொழுதெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசும் பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் பயங்கரவாதத்தை பற்றி அதிகம் பேசுவதை நான் அவதானித்தேன். முதலில் இந்த நாடாளுமன்றம் போன்ற உயரிய சபைகளில் இருந்து இஸ்லாமிய பயங்கரவாதம், முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற வார்த்தை நீக்கப்பட வேண்டும். முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற சொல்லுக்கு எதிராக அமைதி வழியில் போராடி வருவதாக கூறும் மக்கள் பிரதிநிதி உலக நாடுகள் முஸ்லிம் பயங்கரவாதம் என்ற வார்த்தையை தமது அரசியல் நலனுக்காக பயன்படுத்தி இஸ்லாத்துக்கு எதிராக செயற்படுவதாகவும் முஸ்லிம் பயங்கரவாதிகள் அல்ல எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களின் பின்னணியில் தேசிய, சர்வதேச மற்றும் அரசியல் சதி இருப்பதாக பல ஆய்வுகள் வெளிப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முஸ்லிம்களை பயன்படுத்தி இந்த நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. உலகம் முழுவதும் எவ்வாறு முஸ்லிம்கள் பயன்படுத்தப்படுகிறார்களோ அவ்வாறு சில குழுக்கள் பயன்படுத்தப்பட்டன. இலங்கையில் முஸ்லிம்களை இலக்கு வைத்து சிங்கள மக்களால் நடத்தப்பட்ட வன்முறை செயல்களை சிங்கள பயங்கரவாதமாக குறிப்பிட முடியுமா என நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி SMM Musharraf மதத்தின் பேரிலான பயங்கரவாதத்தை முற்றிலுமாக ஒழிக்க நாடாளுமன்றத்தில் பல நல்ல சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 81 வயதான பைடனுக்கு இதற்கு முன்னர் 2 முறைகள் கொரோனா தொற்று ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சிறிய அளவிலான நோய் அறிகுறிகளுடன் தற்போது மூன்றாவது முறையாகவும் அவருக்கு கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கொரோனா தொற்று காரணமாக இன்று நடைபெறவிருந்த அரசியல் பிரச்சார கூட்டங்களை அவர் ரத்து செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.